கதிரவனை பார்த்து காலை விடும் தூது, வண்டுகளை பார்த்து பூக்கள் விடும் தூது. இறைவனின் கலைநயம் இயற்கையின் அதிசயம், உலகொரு ஓவியம் என்பேன், அதில் ஒரு அபிநயம் கண்டேன். ஆ ஆ. கதிரவனை பார்த்து காலை விடும் தூது, வண்டுகளை பார்த்து பூக்கள் விடும் தூது. பூபாளராகம் பூ பாடும் நேரம் ஆ, தாகம் கொண்ட ஓடை தாளம் போடும் வேளை, தாகம் கொண்ட ஓடை தாளம் போடும் வேளை, தடாகம் கொதித்திட தாமரை குளித்ததம்மா, வெள்ளி நிற மீன்களும் வெளிவந்து ரசித்ததம்மா. கதிரவனை பார்த்து காலை விடும் தூது, வண்டுகளை பார்த்து பூக்கள் விடும் தூது. பச்சை வண்ணச் சேலை கட்டி கொண்ட பூமி, ஆ, வானமெங்கும் கவிதை எழுதி பார்க்கும் பறவை, வானமெங்கும் கவிதை எழுதி பார்க்கும் பறவை, வண்ண வண்ண கோலங்கள் போட்டிடும் மேகங்களே, சின்ன கோயில் ராகங்கள் கேட்டிடும் காடுகளே. கதிரவனை பார்த்து காலை விடும் தூது, வண்டுகளை பார்த்து பூக்கள் விடும் தூது.